Hello viewers, welcome back to Porchelviyintamil samayal. இப்போது palak paneer எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் பட்டரும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம வந்து இந்த பன்னீரை வந்து அதில் வந்து வறுத்து எடுக்க போகிறோம். ஏன்னா அது வந்து கரையாமல் இருக்கிறதுக்கு. சிலருக்கு வந்து இந்த வறுத்து எடுத்தால் அந்த சாஃப்ட்னஸ் பிடிக்கும். அதனால் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கிறோம். ரொம்ப செவக்க வறுக்க வேண்டாம், சும்மா லைட்டாக அதில் வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டு ப்ரௌனாக வந்தால் போதும். அது நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம செஞ்சு எடுத்துக்கிட்டோம்னா கரையாமல் இருக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி செஞ்சு எடுத்து போடுறோம். பட்டர் நல்லா மெல்ட் ஆகி அதில் கோட் ஆகிடும். நல்லா வாசனையாகவும் இருக்கும் அந்த பன்னீர். இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுக்கிறது. இதை வறுத்து தனியாக எடுத்து வச்சு இது நல்லா ஆறட்டும். அடுத்தது ஒரு பேனில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிட்டு பசலைக்கீரை, அதாவது பாலக்கீரையை வந்து நல்லா கழுவிட்டு அதில் வந்து தண்ணியை கொதிக்க வச்சு அதில் நம்ம போட்டு உடனே எடுத்துடலாம். அது எதுக்குன்னா நம்ம வந்து அதில் இருக்க பச்சை வாசனை போகிறதுக்காக அது மாதிரி செய்கிறோம். இன்னொரு பவுலில் வந்து ஐஸ் க்யூப்ஸை போட்டு பச்சை தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டு இந்த தண்ணியில் கொதித்த பாலக்கீரையை எடுத்து அந்த பச்சை தண்ணியில் போட்டு அலசி அதையும் எடுத்து தனியாக வச்சிடலாம் உடனே. இப்போ அடுத்தது ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாம். ஒரு சின்ன பட்டை துண்டு போட்டுக்கலாம். ஒரு கிராம்பு போட்டுக்கலாம். நான் இது வந்து அதிகமாக போடலை, இல்லை வந்து உங்களுக்கு வாசனை அதிகமாக வேணும்னா எல்லாமே ரெண்டு ரெண்டாக போட்டுக்குங்க. கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி போட்டுக்கலாம். அதாவது ஒரு அரை டீஸ்பூன் அளவு இருந்தால் போதும். ஒரு பிரியாணி இலை போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா வந்து வறுபடட்டும். நல்லா வறுபட்டு வாசனை வந்த உடனே நம்ம அதில் வந்து மேற்கொண்டு எல்லா சாமானும் போட்டுக்கலாம். கொஞ்சம் நான் மொறுகணும், அதாவது ப்ரௌனிஷாக வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். வறுத்துட்டு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி அதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப செவக்க வதக்க விட வேணாம். ஓரளவு அது நல்லா வெந்தாவே போதும். அந்த அளவு வதக்கினா போதும். அடுத்தது ஒரு ரெண்டு தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி அதில் வதக்கி எடுத்துக்கணும். அதாவது வந்து தக்காளியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வதக்குங்க. இப்போ நான் ஒரு தக்காளியை ஃபஸ்ட்டு போட்டுட்டேன். அடுத்தது இன்னொரு தக்காளியும் போட்டு வதக்கிக்கிறேன். தக்காளி வந்து நல்லா அதோடைய பச்சை வாசனை போகணும். அப்புறம் நல்லா மைஷியாக நல்லா வேகணும். அதாவது மைய அதில் பார்த்தாலே ஒரு நல்லா வெந்ததோடைய இது தெரியும் நமக்கு. கொஞ்சம் சால்ட்டும் போட்டுக்கிட்டிங்கன்னா வந்து நல்லா குழைய அது வெந்துடும்.
அதில் அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு அது நம்ம வேக விடணும். தக்காளி நல்லா வதக்குனா தான் நல்லா palak paneerோட வாசனை வந்து நமக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா இப்போ ஒரு பச்சை வாடை அடிக்கும். அதனால் நல்லா வதக்கிக்குங்க தக்காளியை. இப்போ இதை வந்து நல்லா வதங்கிரட்டும். நம்ம மிக்சியில் வந்து தனியாக நம்ம வந்து பாலக்கீரை, அதாவது அந்த ஆற வச்ச பாலக்கீரையை எடுத்து நம்ம அரைக்க போகிறோம். இந்த குளிர்ந்த தண்ணியில் போட்ட பாலக்கீரையை தண்ணி வடிச்சிட்டு அதை எடுத்து இதில் மிக்சியில் போட்டுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் போடுங்க, சூடாக போட வேண்டாம். மிக்சியில் எப்போதுமே வந்து நம்ம சூடான பொருள் சேர்த்தா சீக்கிரம் கெட்டு போயிடும். ஆற வச்சு எதையுமே நம்ம போடுறது தான் நல்லது. ஒரு அஞ்சு பூண்டு பல்லை போ நறுக்கி அதில் போட்டுக்கலாம். இதை சும்மா அப்படியே கூட போடலாம். நான் இப்போ நறுக்கி வச்சுருக்கேன், அதனால் போட்டேன். ஒரு ஒரு இன்ச்சு இஞ்சியையும் அதில் பொடியாக நறுக்கி போட்டுக்கிட்டேன். ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேன். காரம் நிறையா வேணுங்கிறவங்க அதிகமாக கூட போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மைய அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா மைய அரைச்சி வந்துருச்சு. இந்த அளவு நம்ம வந்து அதை மைய அரைக்கணும். பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி எல்லாமே நல்லா அரைச்சிடணும். அரைச்சதை எடுத்து இந்த தக்காளி வதக்கின பேனில் கொட்டிக்கலாம். அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம வேணுங்கிற கன்சிஸ்டன்சிக்கு அந்த மிக்சியில் கொஞ்சம் தண்ணி விட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இதில் இது நல்லா ஒரு தடவை கொதிக்கட்டும். அப்போ தான் இந்த வாசனை எல்லாம் நல்லா ஒன்று சேரும். இதில் வந்து நம்ம வந்து காரத்துக்கு வெறும் பச்சை மிளகா மட்டும்தான் போட்டிருக்கோம். இப்போ இந்த ப பசலைக்கீரைக்கு தகுந்த உப்பையும் போட்டுப்போம். கொஞ்சம் சீரகப்பொடி, அதாவது கால் டீஸ்பூன் சீரகப்பொடி போட்டுக்கலாம். கொஞ்சம் வந்து கஸ்தூரி மேத்தி ஒரு அரை டீஸ்பூன் கஸ்தூரி மேத்தி போட்டுக்கலாம். அதுதாங்க அந்த பாசலைக்கீரைக்கு ஒரு நல்ல வாசனையை கொடுக்கறது. ரெண்டாவது ஹெல்த்துக்கு வந்து கஸ்தூரி மேத்தி ரொம்ப நல்லது. பசலைக்கீரை இது வந்து நல்ல இரும்பு சத்து அதிகமாக உள்ளது. இதை நீங்கள் வாரம் ரெண்டு மூணு தடவை சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. இரும்பு சத்து அதிகமாகும், விட்டமின் பி எல்லாம் நிறையா இருக்குது. அப்புறம் இதை வந்து க்ரீம் கொஞ்சம் விட்டுக்கலாம். மேலே க்ரீம் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். க்ரீமை போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி கொதிக்க விட்டுக்கலாம். அப்புறம் கொதித்ததுக்கப்புறம் நம்ம மேலே வந்து இந்த paneer எப்படி வச்சுருக்கோமோ ஆற வச்சு அதை போட்டுக்கலாம். நம்ம அந்த paneer ஆற வச்சதை போட்டதுக்கப்புறம் நம்மளுடைய palak paneer ரெடி ஆகிடுது.
இதை வந்து திருப்பி இனிமேல் கொதிக்க விடணும்னு கூட அவசியம் இல்லை. சும்மா அப்படியே நம்ம கலந்து விட்டுக்கிட்டால் கூட போதும். ஏன்னா அது ஏற்கனவே வெந்துருச்சு. சுவையான palak paneer ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானே அமுக்கிக்கோங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.